வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. வியாழக்கிழமை ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் ஆடி மாதம் 23ஆம் தேதி. இன்று சதுர்த்தி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்ட காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. இன்றைய சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் 6:04க்கு. இன்றைய திதி இரவு 11:47 வரை சதுர்த்தி, பின் பஞ்சமி. இன்றைய நட்சத்திரம் இரவு 11:35 வரை உத்திரம் நட்சத்திரம், பின் ஹஸ்தம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் காலை 6:03 வரை அமிர்த யோகம், பின் இரவு 11:35 வரை மரண யோகம், பின் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அவிட்டம் நட்சத்திரம் மற்றும் சதயம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. உறவினர்களின் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கலை பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். வாகன பயணங்களில் விவேகம் அவசியம். அரசு காரியங்களில் இருந்து வந்த இழுபறிகள் நீங்கும். மனதில் தேர்வுகள் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் நட்பு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு உத்தியோக பணிகளில் அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கும். முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் அனுகூலமான வாய்ப்பு கிடைக்கும். சிந்தனைகளில் சில மாற்றங்கள் உண்டாகும். இன்றைய நாள் உதவி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்து வந்த கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். தொழில் ரீதியான முயற்சிகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். பயனற்ற சிந்தனைகளின் மூலம் குழப்பம் உண்டாகும். இன்றைய நாள் நன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உண்டாகும். சிலருக்கு உத்தியோக பணிகளில் எதிர்பார்த்திருந்த இடமாற்றம் கிடைக்கும். நெருக்கமானவர்களிடத்தில் மனம் விட்டு பேசுவதின் மூலம் தெளிவு கிடைக்கும். வியாபார பணிகளில் முன்னேற்றமான சூழல் உண்டாகும். நண்பர்களிடத்தில் எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் சாதகமாக இருக்கும். இன்றைய நாள் சிரமம் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பேச்சு திறமைகளின் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். புதிய பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகளின் மூலம் எதிர்பார்த்திருந்த புதிய மாற்றம் கிடைக்கும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். பழக்க வழக்கத்தில் சில மாற்றங்கள் உண்டாகும். இன்றைய நாள் நிம்மதி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். சஞ்சலமான சிந்தனைகளால் செயல்களில் தாமதம் உண்டாகும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களில் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நாள் லாபம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தோற்றப்பொலிவில் சில மாற்றம் உண்டாகும். இனம் புரியாத கனவுகள் அவ்வப்போது ஏற்படும். பழக்க வழக்கங்களில் மாற்றம் உண்டாகும். செயல்பாடுகளில் சுதந்திரத்தன்மை வெளிப்படும். வியாபார பணிகளில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். சுபகாரிய தொடர்பான பயணங்கள் கைகூடி வரும். இன்றைய நாள் சுகம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வியாபார பணிகளில் மேன்மை உண்டாகும். தந்தை வழியில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் கைகூடி வரும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ஆராய்ச்சி தொடர்பான செயல்களில் சாதகமான சூழல் உண்டாகும். அரசு தொடர்பான பணிகளில் ஆதாயம் கிடைக்கும். இன்றைய நாள் மேன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு குழந்தைகளிடம் அனுசரித்து செல்வது நல்லது. பணிகளில் இடமாற்றம் சார்ந்த முயற்சிகள் சாதகமாக இருக்கும். கௌரவ பொறுப்புகளின் மூலம் மதிப்பு அதிகரிக்கும். பலதரப்பட்ட சிந்தனைகளின் மூலம் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். பொதுமக்கள் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். இன்றைய நாள் வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்பாலின மக்களின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். குழந்தைகளின் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தெளிவு கிடைக்கும். கடன் கொடுப்பதில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இன்றைய நாள் நன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு எளிதில் முடிய வேண்டிய சில பணிகள் தாமதமாக நிறைவேறும். மற்றவர்கள் கூறும் கருத்துகளில் கவனமாக இருக்க வேண்டும். சந்தேக உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. புதிய நபர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. போட்டி சார்ந்த செயல்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. எதிர்காலம் குறித்து சிந்தனைகளால் தடுமாற்றம் உண்டாகும். இன்றைய நாள் விவேகமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு வேலை நிமித்தமான வெளியூர் செல்லும் பயண வாய்ப்புகள் சாதகமாக இருக்கும். குழந்தைகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மனதில் ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சுபகாரிய தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். இன்றைய நாள் அன்பு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.